என் இனிய வலைதள பிரியர்களுக்கு என் படைப்புகளை நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், உங்களிடம் பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் இந்த தலைப்பு என்பது ஏறக்குறைய மதுவை பற்றியதுதான். இன்று மது போதைகள் தான் இந்த சமூகத்தை வெகுவாக சீக்கிரமாக சீரழித்து கொண்டு வருகிறது. அதன் பொருட்டு பெற்றோர்களின் மனம் மட்டும் அல்ல, பெற்ற பிள்ளைகளை மற்ற வீட்டுகளுக்கு பெண் கொடுத்துவிட்டு மருமகனின் குடிப்பழக்கத்தால் ஒவ்வொரு மாமன்னும் மாமியாரும் படும் வேதனைகள் சொல்லி மாளவில்லை. அதில் நானும் ஒருவன் என்று சொல்வதிலும் தவறில்லை. அதன் வேதனையோ என்னவோ எனக்கு புரியவில்லை. நான் போதை வகைகளை அதிகமாக உங்களுடன் பகிர்ந்து வருகிறேன். அடிமேல் அடித்தால் அம்மியும் நகரும் என்பார்கள். அதேபோல் என் சொல்லும் செயலும் உங்களை என்றாவது ஒரு நாள் உங்கள் செவிகளில் இவை வந்து விழும். அப்பொழுது உங்களுக்கு தான் செய்த தவறின் நிலை புரியும் என்ற நம்பிக்கையோடு தான் நான் மது போதைகளை அதிகமாக இளைஞர்களிடம் பகிர்ந்து வந்து உள்ளேன். அந்த வகையில் இந்த தத்துவ சிந்தனையும் சமூக கருத்துரையும் அதை சார்ந்தவைதான். இதன் தலைப்பு மது குடியா முன்னேற்றம் தந்திடும். தலைப்பு மது குடியா முன்னேற்றம் தந்திடும் என்ற கேள்வியோடுதான். கிராமங்களிலும் மறைந்து வரும் கோட்பாடு, அங்கேயும் ஒழுக்கத்திற்கு தட்டுப்பாடு. எங்கே போனது ஒழுக்க கட்டுப்பாடு? காரணம் மதுவால் வந்த அவகேடு. கிராமங்களிலும் மறைந்து வரும் கோட்பாடு, அங்கேயும் ஒழுக்கத்திற்கு தட்டுப்பாடு. எங்கே போனது ஒழுக்க கட்டுப்பாடு? காரணம் மதுவால் வந்த அவகேடு. ஊர் ஊராய் மதுக்கடை, இதுவா அரசின் நன்கொடை? ஊர் ஊராய் மதுக்கடை, இதுவா அரசின் நன்கொடை? சாலைகள் ஓரம் குடிப்படை, மது உயிர்களை செய்கிறது அறுவடை. சாலைகள் ஓரம் குடிப்படை, மது உயிர்களை செய்கிறது அறுவடை. குடியால் கூடி வரும் அளப்பறை, இதற்கு உதவியாய் பார் எனும் குடியின் வகுப்பறை. குடியால் கூடி வரும் சமூகத்தில் அளப்பறை, இதற்கு உதவியாய் பார் எனும் குடியின் வகுப்பறை. எங்கு பார்த்தாலும் குடி விளம்பரம், இதில் எப்படி குடும்பங்கள் விளங்கிடும்? எங்கு பார்த்தாலும் குடி விளம்பரம், இதில் எப்படி குடும்பங்கள் விளங்கிடும்? மண்ணை பற்றியும் கவலை இல்லை, மாணவனை பற்றியும் கவலை இல்லை. மண்ணை பற்றியும் கவலை இல்லை, மாணவனை பற்றியும் கவலை இல்லை. பதவியை பற்றிதான் கவலை. காரணம், பதவி பறிபோனால் பிடிக்க முடியாது என்ற கவலை. பதவியை பற்றிதான் கவலை. காரணம், பதவி பறிபோனால் பிடிக்க முடியாது என்ற கவலை. மது குடித்து மடிவது வேதனை, ஆனால் மது விற்பனை அரசின் சாதனை. மது குடித்து மடிவது வேதனை. இளைஞர்கள், மக்கள், சாமானியர்கள், சராசரி மனிதர்கள் மது குடித்து மடிவது வேதனை. ஆனால் மது விற்பனை அரசிற்கு சாதனை. அரசும் செய்யும் குடி விளம்பரம் மது குடியா முன்னேற்றம் தந்திடும். அரசு செய்யும் குடி விளம்பரம் மது குடியா முன்னேற்றம் தந்திடும். இந்த கேள்வியோடு இந்த கருத்துரையை முடித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.